திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பில் தமிழ் புதல்வன் திட்டம் தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ, திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக தமிழ் புதல்வன் திட்டத்தை தொடங்கி வைத்த பின்னர் திருவாரூர் மாவட்டத்தில் பட்டப்படிப்பு, பட்டய படிப்பு, தொழிற்கல்வி, பொறியியல், மருத்துவம் போன்ற உயர்கல்விகளில் இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு பயிலும் தகுதியான மாணவர்களுக்கு கல்லூரி படிப்பு முடித்து வெளியில் செல்லும் வரை மாதம் ரூபாய் ஆயிரம் உதவித்தொகை வங்கிக் கணக்கில் பெறும் ஏடிஎம் அட்டையினை வழங்கினர். இதில் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள், மத்திய பல்கலைக்கழக மாணவர்கள், பொறியியல் கல்லூரி மாணவர்கள், ஐஐடி மாணவர்கள், மருத்துவம் பயிலும் மாணவர்கள், பாலிடெக்னிக் பயிலும் மாணவர்கள் என திருவாரூர் மாவட்டத்தில் நான்காயிரத்து ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் தமிழ் புதல்வன் திட்டத்தில் பயன்பெறுகின்றனர் என தெரிவித்தனர். இந்நிகழ்வில் மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்ரமணியன், கோட்டாட்சியர் சௌமியா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார், மாவட்ட சமூக நல அலுவலர் கார்த்திகா மற்றும் கல்லூரி முதல்வர்கள், வங்கி மேலாளர்கள் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அடுத்ததாக அடுத்ததாக ஏஆர்ஜே இன்ஜினியரிங் மற்றும் டெக்னாலஜி கல்லூரியை சேர்ந்த, அடுத்ததாக அஞ்சலை அம்மாள் மகாலிங்கம் பொறியியல் கல்லூரியை சேர்ந்த வெங்கடேஷ், திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தை சேர்ந்த முகமது நூருதீன். அடுத்ததாக அடுத்ததாக திருத்துறைப்பூண்டி அரசு கலை.
சார், ஃபோட்டோ எடுத்து கொடுங்க சார். பேப்பர் எடுப்பாங்களா நீங்கள்?
தள்ளாதீங்க, என்ன நவுந்துங்கன்னு சொல்லுங்க.